வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு பருவம் 2 வகுப்பு நிலை மாணவர்களுக்கான தொகுத்தறி மதிப்பீடு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வகுப்பு நிலை வகுப்பு 4 பருவம் 2. சரியான சொல்லை எழுதி தொடரை நிறைவு செய்க. சரியா? பறந்தது, உழுதனர், இழுத்தனர், தின்றது, ஓடின. உழவர்கள் ஏர் பிடித்து உழுதனர். வானூர்தி வானில் பறந்தது. அணில் பழங்களை தின்றது. மான்கள் துள்ளி குதித்து ஓடின. தேரை கயிறு கட்டி இழுத்தனர். சரியா? இப்படி நம்ம ஆன்சர் சூஸ் பண்ணி எழுதிக்கிடணும். இப்போ இங்கே வகுப்பு நிலை மாணவர்களுக்கானதுனால கொஞ்சம் சிந்திக்கிறது போல். அடுத்து சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக. என்னென்ன சொற்கள்னா ஏறு தழுவுதல், அரண்மனை, நீர்ப்பாசனம், நீராவி இயந்திரம், குடிமக்கள், தூண்கள், புன்முறுவல், சமையல் அறை, குளிர்ச்சி. அரண்மனை தூண்கள் பெரியது. ஏறு தழுவுதல் தமிழர்களின் வீர விளையாட்டு ஆகும். நீராவி இயந்திரம் கண்டுபிடிக்க தூண்டிய இடம் சமையலறை. குடிமக்கள் அரண்மனையில் மன்னரை கண்டனர். குளிர்ச்சியான மாலை வேளையில் அம்மா புன்முறுவலோடு உணவு சமைத்தாள். சரியா? இது நீங்கள் வேறு எந்த விதமானாலும் எழுதிக்கிடலாம். மாணவர்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய கற்பனை திறன், அவங்களுடைய சிந்திக்கிற ஆற்றலை அதிகப்படுத்துகிற முறையில் இந்த சொற்றொடர்களை நம்ம உருவாக்கலாம். அடுத்து பொருத்தமான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. வினாச்சொல்: உன்னுடைய தெருவின் பெயர் என்ன? உனக்கு பிடித்த விலங்கு எது? புள்ளிமான் என்று பெயர் வந்தது எப்படி? உன் நண்பன் யார்? இந்த எழுதுகோள் யாருடையது? அடுத்து பாருங்க, சொற்களை வரிசைப்படுத்தி எழுதுக. சரியா? இதில் முதல் பாடம் காவல்காரர் பாடல்ல இருந்து இந்த சொற்கள் இடம்பெற்றிருக்கு, இந்த வாக்கியங்கள். முதல் வாக்கியம், தோட்டத்தின் நடுவில் சோள கொள்ளை பொம்மை இருந்தது. இரண்டாவது, அந்த பொம்மையை உயிருள்ள மனிதர் என்று காகம் நினைத்தது. சோள கொள்ளை பொம்மையின் ஆடைகள் கிழிந்திருந்தன. புதிய ஆடைகளை எடுத்து வந்து அணிந்து கொள்ள அதனிடம் வைத்தது. புதிய ஆடையை அணியாததால் அது பொம்மை என காகம் தெரிந்து கொள்கிறது. அதனால் காகம் அச்சமின்றி பிற பறவைகளை அழைத்தது. அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. இங்கே மயங்கொலி பிழைகள் போட்டிருக்காங்க. மரியாதை ராமன் ஒரு முறை விசித்திரமான வழக்கு ஒன்றை எதிர்கொள்ள நேர்ந்தது. இதில் இருக்கிற மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதணும். மாணவர்கள் கவனமாக வாசிக்க வைக்கணும். சரியா? மரியாதை ராமன் ஒரு முறை விசித்திரமான வழக்கு ஒன்றை எதிர்கொள்ள நேர்ந்தது. சரியா? இங்கே இருக்கிற அந்த மயங்கொலி பிழைகளை அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
அடுத்து, எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். சரியா? எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். இங்கே பாருங்கள், பனிமலை பயணம் பாடத்திலிருந்து ஒரு சின்ன பேராகிராஃப் அதை சார்ந்து கொடுத்துருக்காங்க. அங்கே முதல் கேள்வி, நண்பர்களின் பெயர்களை மட்டும். அங்கே இந்த பனிமலை பயணம் அந்த காட்டில் என்னென்ன நண்பர்கள்லாம் இருந்தாங்கன்னா, ஓநாய், வரிக்குதிரை, மான், நரி. இப்போ சரியான தொடருக்கு மட்டும் குறியிடுக. முதலை நண்பர்கள் நால்வரையும் ஏறிக்கொள்ளுமாறு கூறியது. சரியா? அப்பொழுது ஆற்றில் இருந்த முதலை அவர்களிடம் பேசியதுன்னு தான் போட்டிருக்காங்க. அதனால் நண்பர்கள் நால்வரையும் அதுதான். அடுத்து உங்களை அப்படின்னு கரைமேல் விடுகிறேன். அந்த உங்களை என்கிற சொல் எதை குறிப்பிடுகிறது, யாரை குறிப்பிடுகிறது அப்படின்ட்டா நண்பர்கள் நால்வரையும் தான். தனித்தனியாக இல்லை, மொத்தமாக 4 பேரையும். அடுத்து பாருங்கள், பத்தியை படித்து விடை எழுதுக. இங்கே கொக்கை பற்றி அழகான ஒரு பத்தி இருக்குது. இந்த பத்தியை ரொம்ப கவனமாக வாசிச்சுக்கிடணும். வாசிச்சுட்டு அதற்கான விடைகளை நம்ம பின்னாடி எழுதணும். வாசிச்சுக்கோங்க நல்லா. கொக்குகளின் உணவுகளை எழுதுக. கொக்குகளுக்கு என்னென்ன உணவுகள் முந்தின பேராகிராஃபில் போட்டிருக்குது சொல்லுங்கள். மீன், பூச்சிகள், ஈக்கள், தவளை குஞ்சுகள். வருணனை சொற்கள் என்னதுன்னா நீண்ட கால்கள், பெரிய அலகு, வெண்கொக்கு, செந்நீல கொக்கு, நீண்ட கழுத்து. சரியா? இதெல்லாம் வர்ணனை சொற்கள். இதில் நீண்ட, பெரிய, வெண், செந்நீலம், நீண்ட இதெல்லாமே வருணனை சொற்கள். நிகழ்காலத்தை குறிக்கும் சொற்களை எடுத்து எழுதுக. எதெல்லாம் அப்படின்னா கூடு கட்டுகின்றன, வாழ்கின்றன, உட்கொள்கின்றன, பயன்படுகின்றன. இதெல்லாம் நிகழ்காலத்தை குறிக்கும் சொற்கள். பாருங்க, மரத்தை உன் தோழனாக அல்லது தோழியாக நினைத்து அதனிடம் என்ன பேசுவாய் என எழுது. இது வந்து ரொம்ப நமக்கு பிடிச்ச மாதிரி, மனசுக்கு பிடிச்சி நம்ம நண்பர்கிட்ட எப்படி பேசுவோம் அது மாதிரி மரத்துக்கிட்ட பேசலாம். அன்புள்ள மரமே, நீ எப்படி இருக்கிறாய்? உன்னை தினமும் பார்த்தால்தான் எனக்கு மகிழ்ச்சி. உன்னிடம் பேசாவிட்டால் எனக்கு தூக்கமே வருவதில்லை. நேற்று பெய்த மழையால் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். இன்னும் நிறைய பேசிட்டே போகலாம். நீங்களும் எப்படியெல்லாம் மரத்திட்ட பேசுவீங்க அப்படிங்கிறத எழுதிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து எண்ணும் எழுத்தும் வீடியோக்களை பார்க்குறதுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. 4ஆம் வகுப்புக்கான தொகுத்தறி மதிப்பீடு நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.